அங்காரகன் பூமிக்காரகன்னு சொல்லக்கூடிய நீதியை நிலைநாட்டும் கிரகமாக விளங்கக்கூடிய செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட விருச்சக ராசிக்கு வணக்கங்க. தலைப்பை பார்த்திருப்பீங்க, விருச்சக ராசிக்கு தலைக்கு மேல சுத்தக்கூடிய கத்தி. ஆனா அதிலிருந்து ஒரு விடிவு காலம் கொடுக்கிற மாதிரி உங்களுடைய அதிபதியுடைய மாற்றம் உங்களுக்கு சாதகமாய் இருக்குதுங்க. அதாவது இனிமேதான் விருச்சகத்துடைய ஆட்டமே ஆரம்பம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இனி தொட்டதெல்லாமே பொன்னா மாறப்போகுது. மிகப்பெரிய ஜாக்பாட் யோகத்தை விருச்சக ராசி அனுபவிக்க போகுதுங்க. நிஜமா எங்களுக்கு தான் பாக்குறியா, கொஞ்சம் பார்த்து சொல்லுமா, நாங்க தான் எல்லாருக்கும் எதிரியாச்சே, எங்களுக்கும் எல்லாரும் எதிரிகளாகவே இருக்காங்க, நான் பேசினாலும் குத்தம், நடந்தாலும் குத்தம், இருந்தாலும் குத்தம்னு எல்லாமே நாங்க செய்யறது எல்லாமே குத்தமாவே போகுது. இப்படி எப்பவுமே விருச்சக ராசியுடைய மனசுல ஒரு மாதிரி வருத்தங்கள் இருந்துகிட்டே இருக்கு இல்லையா? சோ அந்த வருத்தத்திற்கு விடை தரக்கூடிய வகையில இந்த ஜூன் மாதத்துல செவ்வாய் பெயர்ச்சிங்கிறது விருச்சக ராசிக்கு அதிர்ஷ்டத்தை தான் கொடுக்க போகுது. உங்களுடைய அதிபதி சாதாரணமா இல்லைங்க. இப்போ விருச்சக ராசிக்காரனுடைய குணாதிசயம் என்ன தெரியுங்களா? உங்களுடைய அதிபதியை பொறுத்து சில விஷயங்கள் உங்களுக்கு ஒத்து போகும். எப்படின்னா எல்லாருக்கும் நியாயம் தர்மம் கிடைக்கணும். ஒரு இடத்துல வந்து இவங்க ஒரு பிரசாதமே கொடுக்கறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பிரசாதம் கூட எல்லாருக்குமே கிடைக்கணும்னு அந்த மாதிரி நினைக்கக்கூடிய மனப்பான்மை இவங்களுக்கு இருக்குங்க. அதை முன்னாடி வந்தவங்களுக்கு கொடுத்துட்டு போலாம்ப்பா அப்படின்னு கூட யோசிக்க மாட்டாங்க. ஸோ எல்லாருக்குமே எல்லாமே கிடைக்கணும், யாருக்கும் கஷ்ட நஷ்டங்கள் வரக்கூடாதுன்னு ஏன் தன்னுடைய சுயநலமா கடவுள் கிட்ட வேண்ட கூட தெரியாம ஒரு வெகுளித்தனமா வாழக்கூடிய விருச்சக ராசிக்காரங்க. இது வந்து உண்மை நினைச்சீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. இப்படிப்பட்ட குணாதிசயங்கள் கொண்ட விருச்சகத்திற்கு சொல்ல போனா விருச்சகத்துக்கு வீட்டுல கூட பகையாதான் இருக்கும். பெத்தவங்கள்ல இருந்து கூட பிறந்தவங்க எல்லாருமே பகையாவே இருப்பாங்க. இது நாள் வரைக்கும் விருச்சகத்தை வந்து ஒருத்தவங்க கூட அப்பா நீ கரெக்ட் அப்படின்னு சொன்னது கூட கிடையாதுங்க. வாயே வந்தது கிடையாது யாருக்குமே. எல்லாரையுமே ஒரு மாதிரி பேசப்பட்டாலும் அந்த மாதிரி அடிபட்டு மிதிப்பட்டு அவமானப்பட்டு அசிங்கப்படுத்தப்பட்டு விருச்சகம் என்ன ஆயிடுச்சுன்னா டே ஆமாடா அப்படிதாண்டா அப்படிங்கிற மாதிரி உள்ளுக்குள்ள இனிப்பான சுளைய வச்சுக்கிட்டு வெளியே வந்து அந்த பலாப்பழம் முள்ளா தெரியுது இல்லையா, அப்படிதான் விருச்சகம் வந்து மத்தவங்களுக்கு தெரியப்படுத்திட்டு இருக்கீங்க. நெருங்கி வரவங்களுக்கு நீ எந்த அளவுக்கு உண்மையானவங்க, உயர்ந்த உள்ளம் படைத்தவங்க அப்படிங்கிறத ஒரு சிலருக்கு மட்டும்தான் தெரியும். அவங்களே சில நேரங்கள்ல உங்களை வந்து ஒதுக்கி வச்சும் போயிருக்காங்க. சோ இப்படி வாழ்க்கை ஒரு மாதிரி வெறுப்போடு வாழக்கூடிய உங்களுக்கு உங்களுடைய அதிபதி ஓரளவுக்கு சந்தோஷத்தை கொடுக்கலனாலும் இப்போ வந்து கொடுக்க போறாருங்க. அவர் வந்து முடிவு பண்ணிட்டாரு, நீ என்ன வேணா செய்ப்பா, உனக்கு நான் கூட இருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு நாற்பத்தஞ்சு நாட்களுக்கு இவருடைய பயிற்சிங்கிறது உங்களுக்கு சாதகமா வந்து நிக்குது. சோ உங்களுடைய அதிபதி எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகத்தை கொடுக்க போறார்? பொதுவா ஒருத்தருடைய ஜாதகத்துல செவ்வாய் பகவான் சரியில்லை அப்படின்னா எதிரிகள் தொல்லை இருக்கும், கொலை கொள்ளை வழக்கு, ஜெயிலுக்கு போறது, இப்படி எல்லாமே பிரச்சனையாவே வந்திருக்கும். ஆனா இவர் மட்டும் சாதகமா இருந்துட்டா இப்ப உங்களை எதிர்க்கிறவங்க உங்களுக்கு நல்லது பண்ணா எப்படி இருக்கும், கெட்டவங்க திருந்திட்டா எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளவு நல்லது. அதாவது எந்தெந்த இடத்துல தப்பு இருக்கோ அது எல்லாத்தையுமே சரி பண்றதுக்கு ஈஸியான ஒரு வழி இல்லையா? அந்த மாதிரி தான் அதிபதியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப வலிமையான கிரகம். நிறைய கஷ்டங்களுக்கு இவர் காரணகர்த்தாவாவே இருப்பாருங்க சைலண்டா. சோ அவர் உங்களுக்கு சாதகமா இருக்கக்கூடிய பட்சத்துல ஒட்டு மொத்தமா ஆதி முதல் அந்தம் வரைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்க வாழ்க்கைய ஒவ்வொரு பிரச்சனையுமே சரி செஞ்சு கொடுக்க போறாருங்க. விருச்சக ராசிக்காரர்களுக்கு துலாம் ராசிக்காரர்கள் போலவே அருமையான sevvai peyarchi இருக்க போகுது. என்னதான் உங்க அதிபதி வந்துட்டு சில பேருக்கு நல்லது பண்ணாலும் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் நல்லது பண்ணதில்லைங்க. காரணம் அவர் வந்து நீச்ச ஸ்தானத்துல இருந்ததுதான். சோ இதனால பயம் இருந்திருக்கும், தெளிவில்லாம இருந்திருப்பீங்க, குழப்பத்தோட இருந்திருப்பீங்க, தடுமாறி நின்றிருப்பீங்க, தவறான முடிவுகளை எடுத்திருப்பீங்க. இப்படி இருந்த விருச்சகத்துடைய வாழ்க்கை இப்ப அற்புதமான மாற்றத்தை ஏற்க போகுது. ஏன்னா ராசிக்கு குருவுடைய பார்வை இருந்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் இருந்திருக்காது. ஆனா மே மாதம் பதினாலாம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் ஆறாம் தேதிக்குள்ள அனைத்து விதமான குழப்பங்களையும் அனைத்து விதமான சங்கடங்களையும் சலிப்புகளையும் சந்திச்சிருப்பீங்க இல்லையா? இனிமே அந்த குழப்ப நிலை எல்லாமே மாறுது. நான் முன்னாடி சொன்ன எல்லாமே மாறுதுங்க, தலைகீழா மாறுதுன்னு வச்சுக்கோங்களேன். தெளிவா இருப்பீங்க, அழகா முடிவெடுப்பீங்க, பத்து பேருக்கு நியாயம் சொல்லக்கூடிய அளவுக்கு நல்லது கெட்டதை புரிஞ்சிருப்பீங்க. செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. நான்காம் இடத்தை பார்ப்பதன் மூலம் ரியல் எஸ்டேட், விவசாயிகள், வீடு கட்டி கொடுக்கக்கூடிய நபர்கள், அதான் கன்ஸ்ட்ரக்ஷன் பிசினஸ் சொல்லுவாங்க இல்லையா? அதே போல சுரங்க தொழிலாளிகள், சுரங்க தொழில் பண்றவங்க, சித்தாளு, மேஸ்திரி, ஜேசிபி வாகனம் வைத்து வேலை செய்யறவங்க, இந்த மாதிரி நிலம் சார்ந்த எந்த வேலையாக இருந்தாலும் சரி விருச்சக ராசிக்கு அற்புதமான காலகட்டமா இருக்க போகுதுங்க. தடைகள் எல்லாமே நீங்க போகுது. உத்தியோக பணிகள்ல இருக்கக்கூடிய விருச்சக ராசிக்கு தனியார் துறையோ அரசாங்க துறையோ ஆண்களோ பெண்களோ, என்னம்மா நீ எதுக்கு எடுத்தாலும் இப்படி விரிவா சொல்றியே அப்படின்னு ஒரு சிலர் யோசிக்கிறீங்க. சும்மா ஓவரா பேசாதம்மா, வேற வேலை இருந்தா பாருமா. இதெல்லாம் யார் தெரியுங்களா? அந்த கடவுளே இறங்கி வந்து இதெல்லாம் சரி இதெல்லாம் தப்புன்னு சொன்னாலும் அவரையுமே தப்பா பார்க்கக்கூடிய ஒரு சில பேர் தப்பா நினைச்சுக்காதீங்க. இது ஒரு சில பேருக்கு மட்டும் நான் சொல்றேங்க.
ஆன்மீகத்தின் மீதும் ஆண்டவன் மீதும் நம்பிக்கை இல்லைன்னா நான் சொல்ற முன்னாடி சொன்ன மாதிரி தான் தெய்வமே இறங்கி வந்து முன்னாடி நின்னா கூட நம்ம சந்தேகப்பட தான் ஆரம்பிப்போம். அதுவே தான் எதுவுமே இல்லாத ஒரு விஷயத்த நம்பிக்கையோடு நீங்க பாக்குறப்ப அந்த விஷயத்துல கூட கடவுள் குடியிருப்பாருங்க. உங்களுடைய எண்ணங்கள் அதுக்கு வந்து உயிர் கொடுக்கும். புரியுதுங்களா? தெய்வம் இல்லாம நாம எல்லாம் இல்லவே இல்லை. நமக்கு வரக்கூடிய சோதனைகள் மட்டும் சரியாகணும்னு நினைக்கிறோம். ஆனா ஆண்டவனை நம்புறதில்ல, அதற்கான வழிபாடு செய்யறதில்ல. எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்பிக்கையோடு முயற்சி பண்றதுல பழிச்சிட்டு அப்படியே போயிட்டு இருக்கிறது. ஆனா எனக்கு வாழ்க்கை மாறல, அது மாறல, இது மாறல, ஏதாவது ஒரு விஷயத்த வந்து சும்மா கிண்டல் பண்ணிட்டு போயிட்டு இருக்கிறது. நீங்க சத்தியமா வாழ்க்கையில முன்னேறவே முடியாதுங்க. வேணா எழுதி கூட வச்சுக்கோங்க, சரிங்களா? ஒரு சிலர் பத்தி நம்ம ஏன் பேசிக்கிட்டு, தப்பான எண்ணங்களோடு இருக்கிறவங்களுக்கு கடவுள் கண்டிப்பா தண்டனை கொடுப்பார் இல்லையா? அது ஒரு புறம் இருக்கட்டுங்க. நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு என்னன்னைக்குமே நம்ம உறுதுணையா தான் இருப்போம். இந்த உத்தியோக பணிகள்ல இருக்கவங்களுக்கு உங்களுடைய வேலையில இருந்த தடைகள் விலகுது. அரசாங்க உத்தியோகத்துல இருக்கீங்களா? உங்களுடைய அரசாங்க ரீதியான தடைகள் அனைத்தும் நீங்க போகுது. இனிமேல் பண வரவு அதிகமா கிடைக்கும். பழைய கடன்களை அடைச்சிட்டு நிம்மதியா இருக்க போறீங்க. உங்களுடைய செல்வாக்கை உயர்த்தி பிடிக்க போறீங்க. கௌரவத்தை காப்பாத்த போறீங்க. மரியாதை உயர போகுது. தொழில் ரீதியான முதலீடுகள் அதிகரிக்க போகுது. சுயமா தொழில் தொடங்கக்கூடிய மாற்றம் உண்டாகுது. ரொம்ப நாளா சம்பளம் வாங்கிட்டு இருக்கேன், ரொம்ப நாளா கூலி வேலை செஞ்சுட்டு இருக்கேன், என்ன பண்றதுன்னு தெரியல, நான் ஒரு நடைபாதை வியாபாரம் பார்த்துட்டு இருக்கேன், சரியான வருமானம் இல்லைன்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடிய விருச்சகத்திற்கு வாழ்க்கையில ஒரு மாற்றம் வருங்க. அது ஏற்றமா மட்டும்தான் இருக்க போகுது. ஏன்னா உங்களுடைய அதிபதி உங்களுக்கு சாதகமா நம்மளை உட்கார்ந்து, தம்பி இத்தனை நாளா என்னால வந்து உனக்கு நல்லது பண்ண முடியல, இனிமேலாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு சில வாய்ப்புகளை கொடுக்குற, அதை வந்து பயன்படுத்திக்கோ அப்படிங்கிற மாதிரி தான் சில விஷயங்கள் உங்களுக்கு வருங்க. அப்படி ஒரு வாய்ப்பு வருதுனாக்கா தட்டி கழிக்காதீங்க, ரொம்பவும் யோசிக்காதீங்க, எடுத்து கடுமையா உழைப்ப போடுங்க, உயர்வு உண்டுங்க. அதே போல சொத்து சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு, யோகம் இருக்கு, சொந்த வீடு வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு முதல் பல்வேறு அவமானங்களை பார்த்துட்டு வந்திருப்பீங்க. ஆனா இனி விருச்சக ராசிக்காரர்கள் ஒரு நாக்கு கூட பேச முடியாது. எப்படின்னு கேக்குறீங்களா? அவமானத்துக்கே அவமானம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு, அதாவது துன்பத்திற்கே துன்பம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு விருச்சகம் உயர்ந்து நிற்க போகுதுங்க. ஓகேங்களா? அந்த அளவுக்கு நல்ல காலகட்டம் இது. உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துல குரு இருப்பதால வருமானம் அதிகரிப்பு ஏற்படுது, தொழில் விருத்தி அடைய போகுதுங்க. திடீர் அதிர்ஷ்டம், பணம் வருவதற்கான வாய்ப்பு எல்லாமே, பணவரவு கண்டிப்பா அதிகரிக்கும். சோ இந்த பணவரவு அதிகரிக்கிறதுனால சொத்து சேர்ப்பதற்கான வாய்ப்பு ஏற்படும், சுப செலவுகள் உண்டாகும். உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் அனைத்துமே பூர்த்தியாக போகுது. சொத்தை விற்க வேண்டிய நிலையில இருந்த உங்களுக்கு சொத்தை விற்காமலேயே பணம் புரட்டுவதற்கான தன்னம்பிக்கை நிறைந்த யோகமான மாதமா காலமா இந்த sevvai peyarchi உங்களுக்கு கொடுத்திருக்குங்க. சோ ஜூன் மாதம் ஆறாம் தேதி முதல் ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் ஏற்றமும் செல்வாக்கையும் தரக்கூடிய மாதமா அமைந்திடக்கூடிய வாய்ப்பு விருச்சகத்திற்கு செவ்வாய் கொடுத்திருக்கார். திரும்பவும் சொல்றேங்க, இது மாதிரி ஒரு நல்ல வாய்ப்பு திரும்ப வருமாங்கிறது சந்தேகம்தான். வரும், ஆனா ஒரு வருஷம் காத்துட்டு இருக்கணுங்க. ஓகேங்களா? இந்த வாய்ப்பு திரும்ப வர்றதுக்கு ஒரு வருடம் ஆகும். இதனால இப்பவே நம்ம கையில இருக்கக்கூடிய இந்த வாய்ப்பை கரெக்டா பயன்படுத்திக்கோங்க விருச்சக ராசி சொந்தங்களே. இதோட செவ்வாய் பகவான் அப்படிங்கிறவர் யாருங்க? நம்முடைய உடன்பிறப்புகளை குறிக்கக்கூடிய கிரகம். உடன்பிறப்புங்கிறவங்க உறவுகளை குறிக்கக்கூடிய கிரகம்ங்க. சோ இந்த மாதிரி உறவுகள் கிட்ட கவனமா இருக்கணும். கூட பிறந்தா மட்டும்தான் கிடையாதுங்க. அந்த மாதிரி ஒரு சித்தப்பா பையன், பெரியப்பா பையன், அக்கா தங்கச்சின்னு ஏதாவது ஒரு வகையில அந்த முறையில வராங்க இல்லையா, அவங்க எனக்கு அக்கா முறை வேணும் அப்படிலாம் சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி வகையில கூட அந்த உறவுகள் கிட்ட கவனமா இருக்கணும். விருச்சக ராசி செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வேலையில தொழில எல்லா விதங்களையுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சாதகத்தை கொடுத்தாலும் உறவுகள் கிட்ட எச்சரிக்கையாக இருக்க சொல்லி அறிவுறுத்துறாருங்க. யாரையும் நம்ப கூடாது. குறிப்பா பண விஷயங்கள்ல நிறைய பணத்தை இழந்திருக்கீங்க. நிறைய உறவுகளை நம்பி ஒருத்தவங்க நம்பிக்கையா பேசிட்டா போதும் அவங்களுக்கு உசுரையும் கொடுக்க தயாராகிறது தான் விருச்சிகம். இதனாலதான் இது நாள் வரைக்கும் ஏன் பச்சையா சொல்லணும்னாக்கா பிச்சை எடுக்கிற நிலைமையில கூட உங்களை வந்து தள்ளி இருப்பாங்க. சுயநலமாவும் இருந்திருப்பாங்க. இப்ப வரைக்கும் சொல்ல முடியாம இருந்திருக்கும் அப்படிதானுங்க. கூட பிறந்தவங்க யாராவது உங்களுக்கு சாதகமா நிக்கிறாங்களா, பேச்சுக்கு மட்டும்தான் இருப்பாங்க. உள்ள பார்த்தோம்னா ஒட்டு மொத்தமா உங்களுக்கு வஞ்சகம் பண்ணதே அவங்களாதான் இருப்பாங்க. சோ அப்படி பாதிக்கப்பட்ட நீங்க அதுல இருந்து வெளியே வரணும்னாக்கா அந்த வாய்ப்பை பயன்படுத்தி யாரையுமே நம்பாம உங்க வேலை உண்டு நீங்க உண்டு, என்ன பண்ணணும் ஏது பண்ணணுங்கிறத திட்டமிட்டு செயல்படுத்திக்கோங்க, வெற்றி பெறுவீங்க. அதே போல திருமண யோகம் இருக்கு. வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை அமையும். இதோட குடும்பத்திலையுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா மகிழ்ச்சி பெருகும். குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி சந்தோஷப்படுவீங்க. பேச்சுல இனிமை உண்டாகுது. எந்த இடத்துல எதை பேசணும், காரியத்தை சாதிக்கணும், ஜெயிக்கணுங்கிற யுக்திகளை கத்துக்க போறீங்க. இதனால வெற்றி பெறக்கூடிய காலகட்டமா இது இருக்க போகுது. குறிப்பா உங்களுடைய பேச்சு நாலு பேர் கேட்கக்கூடிய யோகம் உண்டாகுது. குடும்பத்துல நல்லது மட்டுமே நடக்கக்கூடிய காலகட்டமா இது இருக்க போகுது. அதே போல நீங்க ஏதோ பிரயாணங்கள் போறீங்க, பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். அற்புதமான ஆதாயத்தை பெறுவீங்க. உங்களுக்கான வேலை வாய்ப்பை நீங்களே ஏற்படுத்திப்பீங்க. வீடு, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. இடம், நிலம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. இதோட நல்ல தன்னம்பிக்கையோடையும் தைரியத்தோடையும் வீரியமாக செயல்படக்கூடிய காலகட்டமாய் இருக்க போகுது. நீங்க பத்து பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிளாஸ் எடுக்கக்கூடிய அளவுக்கு உயர்ந்து நிக்க போறீங்க. புதிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க போகுது. இதோட கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு முன்னேற்றமான காலகட்டம். உங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். புகழ் பெறக்கூடிய அமைப்பிற்கு. இசை, நாட்டியத்துறை, நடிப்பு துறையில சேர்வதற்கான வாய்ப்பு இருக்குங்க. பாராட்டுகளை பெறுவீங்க. அலைச்சல் உண்டாகும். ஆனா அதுலயும் ஆதாயம் தான், அனுகூலமா நிக்குங்க.
திடீர் அதிர்ஷ்டம்ங்கிறது குடும்பத்துல சுப காரியங்கள், சுப நிகழ்ச்சி, இதுடன் நீண்ட நாட்களாக நீங்க எதிர்பார்த்து காத்திருந்த விஷயங்கள் அனைத்துமே நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிரிகள் எல்லாமே யாரு என்னங்கிறத கண்டுபிடிச்சிருவீங்க. அவங்கள உடனடியா வாழ்க்கையிலிருந்து ஒதுக்கியும் வச்சிருவீங்க. திடீர் பதவி உயர்வுகள் கிடைக்கும். திடீர் வேலை வாய்ப்பு, திடீர் இடமாற்றம், அதிர்ஷ்டகரமான காலகட்டம். நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியத்துக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆனா பேச்சுல மட்டும் நிதானம் தேவைங்க. சின்ன சின்ன இடைவேளைகள் குறைந்து சந்தோஷம் ஏற்படும். தாய் தந்தையுடனான உறவுகள்ல இடைவேளை இருந்திருக்கும் இல்லையா, அந்த இடைவேளை குறைய போகுதுங்க. மனக்கசப்புகள் நீங்கி இணக்கமாக இருக்க பாருங்க. காதல் சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கிறது நல்லது. குறிப்பா பேச்சுல நிதானத்தை கடைபிடிக்கணும். விட்டு கொடுத்து செல்வது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்யோன்யமா இருக்கிறது நல்லது. சின்ன சின்ன விஷயங்களை கூட கோபப்படாம அனுசரிச்சு நடந்துக்கணும். ஸோ ஒட்டுமொத்தமா விருச்சிக ராசிக்கு உங்களுடைய அதிபதி தரக்கூடிய வாய்ப்புங்கிறது ஈடு இணை இல்லாத ஒரு விஷயங்க. ஏன்னா படாத பாடுபட்டுட்டீங்க, அப்பா விடுடா சாமி அப்படிங்கிற அளவுக்கு ஒரு ரெண்டு நாள் லீவு குடுடாங்கிற அளவுக்கு நீங்க ஏங்கி போய் நின்னுட்டு இருந்தீங்க. எங்க பிரச்சனை, யாரால பிரச்சனை, அது யார்கிட்ட போய் தீக்கிறது, நமக்கே ஒரு மாதிரி மண்டை குழம்பி போய் கஷ்டப்பட்டுட்டு இருந்த விருச்சகத்திற்கு இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வரம் கிடைச்ச மாதிரி, ஒரு புதையல் கிடைச்ச மாதிரி. உங்களுடைய அதிபதிக்கு இஷ்ட தெய்வமான, உங்களுடைய அதிர்ஷ்ட தெய்வமான முருகப்பெருமான் வந்து வேலோடையும் மயிலோடையும் வந்து வாடா தம்பி நான் இருக்கேன், வாமா நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி கையை பிடிச்ச மாதிரி தான் இந்த காலகட்டம் உங்களுக்கு பலன் கொடுக்க போகுதுங்க. ஸோ கரெக்டாக பயன்படுத்துங்க. அதோட இந்த செவ்வாய் பகவானுடைய பயிற்சிங்கிறது உங்களுக்கு சாதகமாக இருக்க எக்காரணத்தை கொண்டும் அணு தினமும் முருகப்பெருமான வணங்காம நாளை தொடங்காதீங்க. அது உங்களுக்கு வெற்றிக்கு வழி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம், சரிங்களா? அப்படி முடியாத பட்சத்துல செவ்வாய்க்கிழமையாவது அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு முருகப்பெருமானுடைய ஆலயத்துக்கு போயிட்டு வராங்க, ஓகேங்களா? அவருக்கு செவ்வரளி மாலை, தேன் தினை மாவு நெய்வேத்தியமா கொடுக்கறது, இல்லை எலுமிச்சை சாதத்தை வந்து அவருக்கு நெய்வேத்தியமா கொடுத்து வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுக்கறது, இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு அந்த எலுமிச்சை சாதத்தை வந்து அன்னதானமா கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல விருச்சிக ராசிக்காரங்களே முருகப்பெருமானுடைய பரிபூரண அருள் கிடைச்சு எப்பேற்பட்ட இடைஞ்சல்கள், எதிரிகள் ஊரே கூடி நின்று உங்களுக்கு எதிராக செயல்பட்டா கூட அவங்களால உங்களை ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு கவசமாக இருந்து அந்த கந்த கடவுள் காத்தருள்வாள். வாழ்த்துக்கள்ங்க. நல்லா இருக்க போறீங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வரக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் கரெக்டா பயன்படுத்திக்கோங்க. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.